அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பரவாக்கோட்டை சாமிநாதன் தெருவைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன், மனைவி சிந்தியா, வயது அறுபத்தி ஐந்து. இவருக்கு சாந்தகுமார், விஜய் என்கிற இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் சிந்தியா வீட்டின் அருகே மூத்த மகன் சாந்தகுமாரின் குடும்பமும் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவு சிந்தியா தனது வீட்டிற்குள் தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து கொண்டு உள்ளே புகுந்த முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் சிந்தியாவை கழுத்தை நெரித்து ஸ்ப்ரே அடித்து மயங்க செய்து அவர் அணிந்திருந்த ஏழு பவுன் தங்க சங்கிலியை பறித்து கொண்டு ஓடிவிட்டனர். இது தொடர்பாக சிந்தியா பரவாக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் செய்தார். சிந்தியா கொடுத்த புகாரின் பேரில் விசாரித்த பரவாக்கோட்டை காவல்துறையினர் சிந்தியா கொடுத்த அங்க அடையாளங்கள் படி விசாரணை செய்ததில் அவரது மருமகள் அருட்செல்வி வயது நாற்பது, பேரன் அருட்குமார் வயது பத்தொன்பது, அருள்செல்வியின் தந்தை ஐயாத்துரை அறுபத்தி ஐந்து ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து சிந்தியா அணிந்திருந்த ஏழு பவுன் தங்கச் செயினுக்கு ஆசைப்பட்டு இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேறியுள்ளது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்த பரவாக்கோட்டை காவல்துறையினர் அவர்களிடமிருந்து ஏழு பவுன் தங்க சங்கிலியும் பறிமுதல் செய்தனர். மன்னார்குடி நீதிபதி உத்தரவின் பேரில் மருமகள் அருள்செல்வி திருவாரூர் மகளிர் சிறைச்சாலையில், பேரன் அருண்குமார் மற்றும் அவரது தாத்தா ஐயாத்துரை இருவரும் நாகை சிறையிலும் அடைக்கப்பட்டனர்.